யதார்த்தமான 13 உண்மைகள். கல்லுக்கு உருவம் கொடுக்கும் வரை நான் சிற்பி, நீ கல். உருவம் கொடுத்த பின்பு நீ கடவுள், நான் தீண்டத்தகாதவன். கும்பிடும் வரை கடவுள், திருட்டு போனால் சிலை. எந்த பூச்சிக்கள் இறந்தாலும் எறும்புகளே அதை இறுதி ஊர்வலமாய் எடுத்து செல்கிறது. தெருவில் குப்பை போடுகிறவனை மரியாதையாகவும் அதை பொறுக்கி சுத்தம் செய்பவனை கேவலமாகவும் பார்க்கும் சமுதாயம் உள்ளவரை நாடு சுத்தம் ஆகாது. வேலைக்கு போகிறவர்களின் திங்கட்கிழமையை விட வேலை கிடைக்காதவர்களின் திங்கட்கிழமைகள் கொடூரமானவை. அவசரத்துக்கு ஒரு கொத்தனாரை கூட தேடுனா ஊர்ல ஒரு பைய இல்ல, தெருவுக்கு 4 என்ஜினியர் மட்டும் இருக்கானுங்க. ஏன் இந்த கொடுமை? இவன் என்ன நினைப்பான் அவன் என்ன நினைப்பான்னு நினைச்சே வாழுறோம். ஆனா உண்மையில ஒருத்தனும் நம்மள பத்தி நினைக்கிறதே இல்ல. இந்த டாக்டர்கள் வசதி இல்லாதவனை பார்த்து அது சாப்பிடு இது சாப்பிடுன்னு சொல்லுவான். வசதி இருக்கிறவனை பார்த்து எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவான். இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டுமே என்ற கவலை சிலருக்கு, இப்படியே இருந்து விடுமோ என்ற கவலை சிலருக்கு. 250 ரூபாய்க்கு பளிச்சென்றும் 100 ரூபாய்க்கு சுமாராகவும் இலவச தரிசனத்திற்கு படுமங்கலாகவும் காட்சி தருகின்றார் கடவுள். மொபைல் போனை முதலில் வைத்திருந்தவர்கள் ஆச்சரியப்படுத்தினார்கள், இப்போது வைத்திருக்காதவர்கள் ஆச்சரியப்படுத்துகிறார்கள். தூக்கம் வராமல் முதலாளி, தூங்கி வழியும் வாட்ச்மேன். கடவுளுக்கு நீங்களாகவே ஒரு உருவம் கொடுத்து விட்டபடியால் கடவுள் உங்கள் எதிரில் இருந்தாலும் உங்களுக்கு தெரிவதில்லை.